நான் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூட சூப்பரண்ட் வெங்கடேஷ் பேசுகிறேன். நாளைக்கு 8ஆம் தேதி 8 ஜனவரி 2025லேருந்து திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் காய்கறிகள் மற்றும் பழங்கள் விற்பனையை ஆரம்பிக்க உள்ளோம். இது விற்பனைன்றது மொத்த வியாபாரம், சில்லறை வணிகம் அனைத்துக்குமே பொருந்தும். முதல் கட்டமாக கொஞ்சம் அழுகும் தன்மை இல்லாத சின்ன வெங்காயம், கொய்யாக்காய், இந்த ரெண்டு விஷயத்தையும், வாழைப்பழம் மூணையும் நாம் ஆரம்பிக்கிறோம். வாழைப்பழத்தை பொறுத்தவரையும் திருமங்கலம் பகுதி கன்சியூமருக்கு மட்டுமே வழங்கப்படும், வியாபாரிகளுக்கு மட்டுமே வழங்கப்படும். கொய்யாப்பழம், வெங்காயம், சின்ன வெங்காயன்றது நம்ம எப்பயும் போல் ரீட்டைல் பேக்கிங்கில் அனுப்ப போகிறோம். இதில் என்னென்னா, சின்ன வெங்காயம் விற்பனை வந்து மொத்த வியாபாரத்தில் 60 ரூபாய்க்கு வெளியே விவசாயிகள் விற்கிறாங்கன்னா, நம்ம அவங்ககிட்ட 62 ரூபாய்க்கு விற்று தரோம்னு வாங்க போகிறோம். அதை வந்து ஒரு 3 ரூபா நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஒரு கிலோவுக்கு வந்து 150 ரூபா ஆகுது ஒரு 50 கிலோ மூடைக்கு. அது அப்படி பார்க்கும்போது ஒரு கிலோவுக்கு வந்து 3 ரூபா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் ஆகுது. 63, 62 ப்ளஸ் 3 சேர்த்தோம்னா 65 ரூபாய்க்கு நம்ம தமிழ்நாடு பூரா சப்ளை பண்ண போகிறோம். அப்போ 70 ரூபாய்க்கு நீங்கள் சில்லறை விலையில் வாங்குகிற கன்சியூமருக்கு வந்து 5 ரூபா லாபத்துக்கு கிடைக்க போகுது. விவசாயிக்கு 2 ரூபா 3 ரூபா லாபத்தை வச்சு விற்று கொடுக்க போகிறோம். இங்கே ரெண்டு பேருக்கும், கன்சியூமருக்கும் சரி விவசாயிக்கும் சரி, வின் வின் சுச்சுவேஷன் தான். அதனால் இதை வந்து எல்லா கன்சியூமரும் எல்லா விவசாயிகளும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு. இதன் மூலம் அடுத்த கட்டமாக பல்வேறு காய்களையும் பழங்களையும் காய்கறிகளையும் விற்பதற்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். நன்றி.